ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை வெளிவருகிறது, அதற்காக ஜெபியுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவிடத்தில் சொல்லி காணும்படியாக செய்யுங்கள். தேசமெங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தர் தாமே பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஆண்டவர் பாதத்தில் ஜெபிக்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோம். இன்றைக்கு ஆவியானவர் கொடுத்த வார்த்தை யோவான் நற்செய்தியின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை, உன்னை விடமான் திக்கற்றவராய் விடுவதில்லை. ஆம், எனக்கு அருமையான, நான் உங்களை திக்கற்றவனாய் விடேன் என்று சொன்னவர் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கப்பட்டு போனது போல ஒரு சூழ்நிலை உருவாகலாம், வனாந்தரம் போல உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் அதிலே ஆண்டவர் உடன் வருகிறார். உலகம் உங்களை கைவிடலாம், உறவுகள் உங்களை கைவிடலாம், உடன் பிறந்தவர்கள் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம், தேவனோ கைவிடாதவர். யோசுவா பார்த்த ஆண்டவர் சொன்னார், யோசுவாவின் புத்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், நான் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. கைவிடாத ஒரு தேவன். மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட இருப்பேனாரு. அவன் கூடயே இருந்தார். மோசேயை கொண்டு செங்கடலை திறந்தார், யோசுவாவை கொண்டு எரிகோவை உடைக்கும்படியாய் செய்தார். உங்களோடு இருக்கிறார் அவர். ஹல்லேலூயா. சில பேருக்கு இப்படி டவுட்டாக இருக்குது, ஆண்டவர் என் கூட இருந்தால் ஏன் இப்படி இருக்குது, என் வாழ்க்கையில் வனாந்தரம் போல் இருக்கிறது என்று நினைக்கின்றீர்களா? கவலைப்படாதீர்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான ஒரு அருமையான தம்பி இப்படி எங்களிடத்தில் சாட்சி கொடுத்தார். ஒரு ஊழியர் ஒரு இடத்திற்கு ஜெபம் நடத்தும்படியாக கடந்து போயிருந்தார். அந்த இடத்திற்கு இந்த தம்பி போயிருந்தாராம். போய் ஜெபிக்கும்படியாக கடந்து போயிருந்தான். ஜெபித்தார். அந்த ஊழியர் சொன்னார், உன்னை அந்நிய தேசத்தில் உனக்காக நான் வேலை வாய்ப்பை வைத்திருக்கிறேன், நீ புறப்பட்டு போ, கர்த்தர் உன்னை நடத்துவார் என்று சொன்னார். நான் உன்னை திக்கற்றவனாய் விடுவதில்லை என்று சொன்னார். இந்த தம்பி இன்றைக்கு தூத்துக்குடி பட்டணத்தில் அந்த நாளிலே கண்ணீரோடு கடந்து வருகிற நிலை, பல வேலைகளுக்கு முயற்சி செய்து கிடைக்காத ஒரு சூழ்நிலை. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவன் தூத்துக்குடி பட்டணத்திலிருந்து கடந்து போனான். எப்படி கடந்து போனான்? விசிட்டர் விசா என்று சொல்வார்களே, அப்படி எடுத்துக்கொண்டு ஒரு நபர் மூலமாக, ஒரு முக்கிய ஒரு நபர் மூலமாக அவர் கடந்து போனாராம்.
போய் அங்கே போகிற பின்னால ஆண்டவருடைய ஆவியானவர் அவனுக்கென்று ஒரு பாதையை திறந்தார். இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறான் என்று சொன்னார்கள். ஆம், எனக்கு அருமையானவர், அவர் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை என்று சொன்னாரே, வெட்கப்படாதபடி நடத்துகிற தேவன் அவர். நீ வெட்கப்பட்ட இடத்திலே உன் தலையை உயர்த்துகிற தேவன். ஒருவேளை தலை குனிந்த நிலையில் இருக்கலாம். நான் ஒன்று சொல்லுவேன், நான் அநேக முறை என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே நான் கண்டிருக்கிறேன். அடிக்கடி என்னுடைய ஊழியத்திலும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த ஊழியத்திலும் எனக்கு கொடுத்த உடன் ஊழியரிடத்தில் நான் அடிக்கடி சொல்லுவேன், எந்த மனிதன் ஆண்டவருக்கு முன்னதாய் தலை குனிந்து நின்று ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து நிற்கிறானோ அந்த மனிதன் தலை ஆண்டவர் உயர்த்துவார். அவர் ஒருபோதும் திக்கற்றவனாய் விடுவதில்லை என்று சொல்லுவேன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கண்ணீரோடு கூட ஐயா என்னால் எல்லாரும் கைவிட்டாங்கன்னு சொல்லி நிற்கீங்களா? ஒருவேளை வியாதி நிமித்தம் மருத்துவர்கள் கைவிட்டு விட்டு விட்டாங்கன்னு சொல்லி நிற்கீங்களா? ஆண்டவர் சமூகத்தில் நின்று பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை நடத்துவார். இன்றைக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களை நடத்துகிறதை காணப்போகிறீர்கள். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். ஆண்டவரை, உலகம் என்னை கைவிட்டுட்டு, ஆனால் நான் உங்களை மட்டும் நம்பியிருக்கிறேன். என்னை சாகும் வர, என் மரண பரியந்தம் வரை நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தருடைய கரத்தில் போடுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, நான் உங்களை திக்கற்றவனாய் விடேன் என்று சொன்னீர். நம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உங்களுடைய வல்லமை இறங்கட்டும். அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு இரட்சகரின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.